ஐந்து ராட்சத பம்புகள் அமைப்பு! ஹமாஸ் சுரங்கங்களுக்குள் கடல் நீர்! இஸ்ரேலின் புதிய திட்டம்! ஹமாஸ் சுரங்கங்களுக்குள் கடல் நீரை செலுத்தும் திட்டத்தை இஸ்ரேல் செயல்படுத்த உள்ளதாக ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அல் ஷாட்டி அகதிகள் முகாம் அருகே ஹமாஸின் சுரங்கத்திற்குள் ஐந்து ராட்சத பம்புகள் நிறுவப்பட்டதாக அந்த செய்தி தெரிவித்துள்ளது. இந்த பம்புகள் மூலம் மத்திய தரைக்கடலில் இருந்து ஒரு மணி நேரத்தில் பல ஆயிரம் கியூபிக் மீட்டர்கள் தண்ணீரை செலுத்த முடியும் என்றும் ஒரு வாரத்திற்கு இந்த பணி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதா என்பது குறித்து தெரியவில்லை என அந்த செய்தி குறிப்பிடுகிறது. இதுகுறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் நிர்வாகத்திடம் தெரிவித்து விட்டதாகவும் இதற்கு சில அதிகாரிகள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் சிலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி கூறுகிறது. எதிர்ப்புக்கு காரணம், கடல் நீரை அதிக அளவு பூமிக்குள் செலுத்தினால் அது காசாவின் மண்ணின் தன்மையை முற்றிலும் மாற்றிவிடும் என கூறியுள்ளனர். மேலும் காசா மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் அக்வேஃபர் திட்டத்தை பாதிக்கும் என்றும் கூறியுள்ளனர். ஏற்கனவே ஒருமுறை எகிப்து தனது எல்லையில் உள்ள சுரங்கங்களில் இதுபோன்று தண்ணீரை செலுத்தியதால் கடும் கண்டனங்களுக்கு ஆளானது. இதேபோல் இந்த திட்டம் ஹமாஸை ஒழிக்கும் முயற்சிக்கு எந்த அளவிற்கு கை கொடுக்கும் என்றும் சில அமெரிக்க அதிகாரிகள் கேள்வி எழுப்பியதாக ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. காரணம், இந்த திட்டங்களை முன்கூட்டியே தெரிந்து சுரங்கங்களில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் வெளியேறிவிட்டால் மொத்த திட்டமும் பலனற்றதாக போய்விடும். அதே நேரம் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் காசா மக்களை பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது.